என்னும் இந்த செவிலியர் கல்வி நிறுவனத்தை புதிதாக தோற்றுவித்து அதனை திறந்து வைக்கக்கூடிய இந்த விழாவை தலைமை வகித்து அனைவரையும் வரவேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கிற இந்த நிறுவனத்தின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் மனோகரன் அவர்களே, இதனை திறந்து வைத்து மிகச் சுருக்கமாக வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற இந்நிகழ்வின் சிறப்பு விருந்தினர் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணன் டாக்டர் கணபதி ராஜ்குமார் அவர்களே, டாக்டர் மதிவாணன் அவர்களே, அண்ணன் தயாளன் அவர்களே, தம்பி கிட்டு அவர்களே, இங்கே சுருக்கமான வாழ்த்துரையை வழங்கி அமர்ந்திருக்கிற தயாரிப்பாளரும் நடிகருமான மதிப்பிற்குரிய தோழர் பிரதீப் ஜோஸ் அவர்களே, இந்த கல்வி நிறுவனத்தின் முதல்வர் டாக்டர் அன்னம் அவர்களே மற்றும் அண்ணன் மனோகரன் அவர்களுக்கு உற்ற துணையாக இருந்து இந்த கல்வி நிறுவனங்களை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிற ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, என்னுடன் வருகை தந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் சுசி கலையரசன் அவர்களே, புவியரசு அவர்களே, வழக்குரைஞர் இளங்கோவன் அவர்களே, நிலா மணிமாறன் அவர்களே, மாவட்ட செயலாளர்கள் ஸ்டீபன் சுந்தர், வழக்குரைஞர் அசோக் குமார், தம்பி கோவை குரு உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் கடந்து இந்த நிகழ்வை நாம் தொடங்கி இருக்கிறோம். நான்கு மணிக்கு தொடங்கி ஆறு மணிக்குள் இதை நிறைவு செய்வதாக அண்ணன் அவர்கள் கூறியிருந்தார். தவிர்க்க முடியாத காரணங்களால் நான் வந்து சேருவதற்கு காலத்தாழ்வு நேர்ந்துவிட்டது. புதுக்கோட்டையிலே நாங்கள் பதினோரு மணிக்கு புறப்பட்டோம். ஆனால் கோவை வந்து சேர்வதற்கு, இந்த நிறுவனத்திற்கு வந்து சேர்வதற்கு ஆறு மணிக்கு மேலாகிவிட்டது. இதற்கு பிறகு நான் மேலும் பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டும். இரவோடு இரவாக திருச்சிக்கு போய் தங்கி நாளை காலை ஏராளமான நிகழ்ச்சிகளிலும் நான் கலந்து கொள்ள வேண்டும். நிறைய நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அண்ணன் மனோகரன் அவர்கள் கடந்த முறை நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு அறிமுகமானார். டெல்லியிலிருந்து அண்ணன் கருணாநிதி அவர்களும் காளிதாஸ் அவர்களும் கூட இங்கே வந்திருக்கிறார்கள். அப்போதே நாங்கள் எல்லோரும் டெல்லியில் நாள்தோறும் சந்தித்துக் கொள்வதுண்டு. என்னுடைய இல்லத்திற்கு இவர்கள் அனைவரும் நாள்தோறும் வருவதுண்டு, பேசுவதுண்டு. அப்போது எனக்கு அறிமுகமான அண்ணன் மனோகரன் அவர்கள் அன்றைக்கு என் மீது எத்தகைய பிரியத்தை, அன்பை, பாசத்தை வெளிக்காட்டினாரோ அதே உணர்வை இன்றைக்கும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதற்கு சான்றுதான் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து சிறப்பித்தது. என்ன நிகழ்ச்சியை நடத்தினாலும், கல்வி நிறுவனத்தை புதிதாக தொடங்கினாலும் அதில் நான் பங்கேற்க வேண்டும் என்கிற விருப்பத்தை அவர் வெளிப்படுத்தி என்னுடைய இசைவை பெற்று இத்தகைய விழா நாள்களை அவர் குறிப்பதுண்டு. நம்முடைய மக்களவை உறுப்பினர் அண்ணன் டாக்டர் கணபதி ராஜ்குமார் போன்ற எத்தனையோ பல தலைவர்கள் அவருக்கு அறிமுகம், நெருக்கம். மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய பலர் அவருக்கு நன்கு அறிமுகம் உண்டு. டெல்லியிலே கட்சி சார்பற்று அமைச்சர்களோடு, மக்களவை உறுப்பினர்களோடு, தொழில் அதிபர்களோடு அவருக்கு நெருக்கமான நட்பு உண்டு. நான் கூட நினைப்பேன், ஒரு மக்களவை உறுப்பினராக இருக்கிற நான் கூட டெல்லிக்கு சரியாக போவதில்லை. ஆனால் கூட்டத்தொடர் நடக்கிற போது எத்தனை நாள் நடந்தாலும் அத்தனை நாளும் டெல்லியிலே இருப்பவர் அண்ணன் மனோகரன் அவர்கள். ஒரு எம்பியை போல் அவர் இருப்பார். அவ்வளவு சின்சியராக அவர் டெல்லிக்கு வருவதுண்டு. கூட்டத்தொடர் நடக்கிற எல்லா நாள்களிலும் அவரை டெல்லியிலே பார்க்க முடியும். தன்னுடைய நட்பை அல்லது உறவை, அறிமுகத்தை பயன்படுத்தி அதிலே பயன் பெற வேண்டும் என்று கருதக்கூடியவர் அல்ல. அந்த நட்புக்கு உரிய மதிப்பை தரக்கூடியவர். யார் அழைத்தாலும் அவர்களோடு நெருக்கமாக இருந்து, இணக்கமாக இருந்து அவர்களுக்கு தன்னாலான உதவியை செய்யக்கூடியவர். அந்த அளவுக்கு முதிர்ச்சியான பண்பு நலன்களை பெற்றவர். பாரதிய ஜனதாவில் கூட அவருக்கு நெருக்கமான நண்பர்கள் உண்டு. ஏன் அதை சொல்லுகிறேன் என்றால், அவரை பொறுத்தவரை சாதி, மதம், அரசியல் கட்சி என்ற எந்த பாகுபாடும் கிடையாது. எனக்கு ஒரு கட்சி இருக்கிற காரணத்தினால் நான் சில கட்சிகளை நட்பாக பார்ப்பேன், சில கட்சிகளை வேண்டாம் என்று கருதுவேன். ஆனால் அண்ணன் அவர்கள் அனைத்து மதங்களையும் போற்றக்கூடியவர், அனைத்து கட்சிகளையும் போற்றக்கூடியவர். அவருக்கு நெருக்கமான பல அமைச்சர்கள் உண்டு. இவர் அழைத்தால் அவர்கள் கூட இங்கே நிகழ்ச்சிக்கு வருவதற்கு இசைவு தருவார்கள். ஆனால் உள்ளூரிலே நமது தலைவர் மக்களவை உறுப்பினர் அண்ணன் ராஜ்குமார் அவர்களும் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமாவளவன் அவர்களும் போதும் என்று இந்த நிகழ்வை அவர் எளிய முறையிலே எங்களுக்கு முடித்து வைத்திருக்கிறார். ஆகவே இந்த சூழலில் அவர் என் மீது காட்டுகிற நன்மதிப்புக்கு, நல்லன்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் முதலில் உரித்தாக்குகிறேன். இது எத்தனாவது கல்லூரி என்று நான் கேட்டேன். நான்காவது கல்லூரி என்று சொன்னால் நான் அதிர்ச்சியால், வியப்பால் புருவங்களை உயர்த்தினேன். அதற்கு என்ன காரணம் என்று நான் மேடையில் சொல்லுகிறேன், வாருங்கள் என்று என்னை அழைத்து இங்கே வந்து அமர வைத்தார். மேடையில் பேசும்போது சொன்னார், பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே நடைபெற்ற ஒரு விழாவில் நர்சிங் தொழில் எத்தகைய புனிதமானது என்பதை திருமாவளவன் இங்கே அழுத்தமாக சுட்டிக்காட்டி பேசினார். அது என் ஆழ் மனதில் அழுத்தமாக பதிந்து விட்டது. ஆகவே பிற பட்டதாரிகளை உருவாக்குவதை விட, மருத்துவர்களை உருவாக்குவதை விட செவிலியர்களை உருவாக்குவது முதன்மையானது என்ற உணர்வு எனக்கு மேலோங்கியது. அதனால்தான் இந்த நர்சிங் இன்ஸ்டிடியூட் என்ற கல்வி நிறுவனத்தை நாலாவது நிறுவனமாக நான் இங்கே உருவாக்கியிருக்கிறேன் என்று மகிழ்ச்சியோடு, பெருமையோடு, பூரிப்போடு பதிவு செய்தார். நான் சொன்னதை மறந்துவிட்டேன், எனக்கு அது நினைவில்லை. சொல் எவ்வளவு வலிமையானது என்பதை இதிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நான் அன்றைக்கு இதே போன்ற நிகழ்வு ஒன்றில் பேசிவிட்டு அடுத்த நிகழ்வுக்கு போய்விட்டேன். ஒரு நாளைக்கு பல நிகழ்வுகளில் பேசுகிறோம், மாணவர்களை சந்திக்கிறோம், ஆசிரியர்களை சந்திக்கிறோம், உழைக்கிற மக்களை சந்திக்கிறோம், தொழிலாளர்களை சந்திக்கிறோம் என்று வெவ்வேறு வகைப்பட்ட மக்களை சந்திக்கிற நிலையில் ஒவ்வொரு மேடையிலும் வெவ்வேறு கருத்துக்களை பேசிவிட்டு செல்லுகிற என்னை போன்றவர்களுக்கு அது நினைவிலே இருப்பதில்லை. ஆனால் அந்த உரையை கேட்ட அண்ணன் மனோகரன் அவர்களின் உள்ளத்திலே அது வெறும் வார்த்தையாக விழாமல் அது மிகப்பெரிய உந்துதலை தருகிற சக்தியாக மாறி இருக்கிறது, ஒரு ஆற்றலாக மாறி இருக்கிறது. மேடைக்காக அவர் சொல்லவில்லை, அந்த உணர்வு ஒரு உந்துதலாக மாறி இருக்கிறது. மோட்டிவேட்டிங் ஃபேக்டர், உந்துதல் என்கிறார், உந்து சக்தி. அவர் நினைத்தால் ஒரு மருத்துவக் கல்லூரியை கூட தொடங்கிவிட முடியும். ஒரு நூறு ஏக்கர் இடத்தை வாங்கி இன்றைக்கு தனக்கு இருக்கிற நட்பை பயன்படுத்தி பாரதிய ஜனதா அரசிற்கு இருக்கிற நெருக்கமான உறவை பயன்படுத்தி அவரால் ஒரு மருத்துவக் கல்லூரிக்கான அனுமதியை கூட வாங்க முடியும். அது ஒன்றும் கடினமானதல்ல. அவரோடு இணக்கமாக சேர்ந்து வேலை செய்வதற்கு நிறைய பார்ட்னர்ஸ் இங்கே வந்திருக்கிறார்கள், பங்குதாரர்கள். அவர்களும் அதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அவர் மருத்துவர்களை உருவாக்குவது எவ்வளவு முக்கியமோ அதை விட பன்மடங்கு செவிலியர்களை உருவாக்குவது இன்றியமையாதது என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார் என்பதுதான் வரவேற்புரையிலே அவர் பதிவு செய்த அந்த கருத்து உணர்த்துகிறது. செவிலியர் தொழில் என்பது பொருளீட்டுவதற்கான ஒரு தொழில் அல்ல, நூறு விழுக்காடு தொண்டு செய்வதற்கான ஒரு தொழில். எல்லா தொழிலும் தொண்டுள்ளம் இருக்கிறது. தொண்டுள்ளம் இல்லாமல் அரசியல்வாதியாக கூட இருக்க முடியாது. இந்த சர்வீஸ் மைண்ட் அதுதான் பேசிக் ஃபேக்டர். டாக்டரிடம் இருப்பது கூட தொண்டுள்ளம் தான், சர்வீஸ் மைண்ட். எல்லா தொழில்களிலும் பிறருக்காக நாம் இதை செய்கிறோம் என்கிற அந்த பொதுநலம் உண்டு. சுயநலம், வருமானம் வேண்டும் என்கிற சுயநலம் இருந்தாலும் கூட மக்களுக்கு இதை செய்கிறோம் என்கிற அந்த பெருந்தன்மை இருக்கிறதே, அது தொண்டுள்ளம், அது சர்வீஸ் மைண்ட். வழக்கறிஞர் தொழில் கூட வருமானம் ஈட்டுவதற்கான தொழில் தான். ஆனால் அதில் தொண்டுள்ளம் இருக்கிறது. எளிய மக்கள், ஏழை மக்கள், சட்ட சிக்கலிலே மாட்டிக்கொள்கிற மக்கள், அவர்களை மீட்டுத் தருவது, அவர்களுக்கு நீதியை பெற்றுத் தருவது, அது தொண்டுள்ளம், சர்வீஸ் மைண்ட். அந்த ப்ரொபோர்ஷனேஷன் ப்ரொபோர்ஷனேட் கொஞ்சம் குறைவாக இருக்கும் தொண்டுள்ளம். ஆனால் நூறு விழுக்காடு தொண்டுள்ளம் கொண்டது எது என்றால் நர்சிங் ப்ரொஃபஷன். நர்சிங் ப்ரொஃபஷன் அது வெறுமன தொழில் மூலம் சம்பாதிக்கலாம் என்கிற உணர்வை விட ஒரு நோயாளியை தன்னுடைய பராமரிப்புக்கு, பாதுகாப்புக்கு உட்பட்ட ஒரு ஜீவன் என்று நம்புகிற அந்த ஹியூமானிட்டி, மனிதநேயம். நர்ஸ் இல்லைன்னா மனிதநேயத்தை நாம் இழந்துடுவோம். இதை அல்டிமேட்டா பார்க்கிற போது எத்தனை பிள்ளைகளை பெற்றிருந்தாலும், நாலு ஆண் பிள்ளைகள் நாலு பெண் பிள்ளைகள் என்று ஒரு வீட்டிலே எட்டு பிள்ளைகளை பெற்றிருந்தாலும் முதுமையிலே அவர்கள் முடங்கி மூலையிலே வீழ்ந்து கிடக்கிற போது அவர்களை குழந்தையைப் போல் பாவித்து, நோயாளியாக கூட அல்ல, ஒரு குழந்தையைப் போல் கருதி அவர்களுக்கு தொண்டு செய்கிற சகிப்பு தன்மை, the tolerance, service mind with tolerance, அது நர்சிங் எஜுகேஷன் என்ற இந்த செவிலியர் தொழில் தான் கூடுதலாக இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. Humanity based profession. ஏன் நைட்டிங்கேல் அம்மையாரை இன்றைக்கு நாம் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு சிந்திக்கிறோம்? அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதிலே பிறந்தவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலே இறந்தவர்.
யுத்தம் நடக்கிற போது காயம்பட்டு வீழ்ந்து கிடக்கிற வீரர்கள், சோல்ஜர்ஸ், தளபதிகள், கேப்டன்ஸ், அதற்கு மேலுள்ள அதிகாரிகள், கை போனவன், கால் போனவன், முகம் சிதைந்தவன், புத்துயிரும் புறையுயிருமாக கிடக்கிற நபர்கள், இவர்களையெல்லாம் தாயுள்ளத்தோடு தொட்டு ரத்தத்தை துடைத்து பீரிட்டு அடிக்கிற ரத்தத்தை கட்டுப்படுத்தி கட்டு போட்டு கட்டுப்படுத்தி அவர்களின் அந்த புண்ணை துடைத்து துடைத்து ஆற்றுகிற பணி, மருத்துவர்கள் சொல்லுகிற கட்டளைக்கு ஏற்ப மருந்து கொடுத்து அவர்களை பராமரிக்கிற பணி, எழுந்து செல்ல முடியாது மலஜலத்தை படுக்கையிலே கழிக்கிற போது சுத்தம் செய்கிற பணி, வாய் திறந்து உண்ண முடியாது என்கிற நிலையில் அவர்களுக்கு உணவூட்டுகிற பணி, இதையெல்லாம் செய்வதற்கு மனித நேயம் தேவை, சகிப்புத்தன்மை தேவை. இதை அந்த இராணுவ களத்திலே இருந்து திறம்பட செய்து உலக புகழ் பெற்றவர் புளோரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையார். இரவு நேரத்திலே அன்றைக்கு இது போல மின்சாரம் இல்லாத காலம், பொத்தானை அமைக்கினால் பகலை உருவாக்கிவிட முடியும். இன்றைக்கு நள்ளிரவு நேரம் பகல் போல் தெரியும் நண்பகலை போல. அன்றைக்கு வெறும் கை விளக்கு, கை விளக்கை எடுத்துக்கொண்டு காற்றிலே அணையாமல் அதை பாதுகாத்துக் கொண்டு எங்கெல்லாம் அந்த காயம்பட்ட நோயாளிகள் கிடக்கிறார்களோ அங்கெல்லாம் சென்று அவர்களுக்கு நள்ளிரவு நேரத்திலும் பணிவிடை செய்த ஒரு மா மனிதர் தான், தொண்டுள்ளம் கொண்ட ஒரு தூய உள்ளம் கொண்ட தாய் தான் நைட்டிங்கேல். அன்னை தெரசா என்று உலகமே அவரை அழைக்கிறது. எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த அம்மையாரை அன்னை தெரசா என்று அழைப்பது ஏன்? மதர் தெரசா. அவரிடம் மேலோங்கி இருந்த அந்த மனித மாண்புதான், மாந்த நேயம்தான். சொந்த பந்தங்களையே தொட்டு துடைப்பதற்கு அஞ்சுகிற சமூகத்தில், தயங்குகிற சமூகத்தில், அருவருப்பாக பார்க்கிற உறவினருக்கு இடையில் யாரோ எவரோ, எந்த தேசம் என்றில்லை, எந்த மதம் என்றில்லை, எந்த சாதி என்று இல்லை, அவர்களை நேசிக்கிற அந்த நே-, நேசம் இருக்கிறதே. தொழு நோயாளிகளை தொட்டு பணிவிடை செய்த தாய் மதர் தெரசா. நானும் ஓடி உழைக்கிறேன், என் மனைவி ஓடி உழைக்கிறாள், என் பிள்ளைகள் எல்லாம் பெரிய கல்வி நிறுவனங்களில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களால் முதியோரை பார்க்க முடியாது. குடும்பத்திற்குள்ளே இருந்த பாச உணர்வுகள் என்பது நீர்த்து போய்விட்டது. மனித உணர்வுகள் மரத்து போயிருக்கின்றன. மாந்த நேயம் என்பது கேள்விக்குறியாகி இருக்கிறது. உறவுக்கிடையிலேயே இது இருக்கிற போது அதையெல்லாம் தாண்டி மனிதர்களை நேசிக்கிற அந்த மாந்த நேயம் இருக்கிறதே, அதுதான் அந்த தாயை உலகமே இன்றைக்கு அன்னை தெரசா என்று அழைக்க வைத்திருக்கிறது. செவிலியர் தொழில் அது போன்ற ஒரு மகத்தான பணி, தொண்டுள்ளத்தால் உயர்ந்த ஒரு தொழில். அப்படிப்பட்ட செவிலியர்களை ஆண் பெண் இருபாலரும் இந்த பணிகளை செய்வதற்கு நிறைய நிறைய உருவாக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த காலத்தில் மனிதநேயத்திற்கு மதிப்பில்லாமல் போய்க் கொண்டிருக்கிறது. குடும்ப உறவுகளே சிதைந்து போய்க் கொண்டிருக்கிறது. தாய்க்கும் பிள்ளைக்கும் இடையிலேயே இடைவெளி ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே மனிதநேயத்தை பாதுகாக்க வேண்டுமானால் செவிலியர் தொழில் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில்தான் ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூஷன் அதிலே நமக்கு ஏதேனும் வருமானம் வரும் என்று கணக்கு போட்டு பார்க்காமல் ஏழை எளிய பிள்ளைகள் வேலை வாய்ப்பு எளிதிலே பெறுவதற்கான வாய்ப்பு, அதே நேரத்தில் அவர்கள் மிகச்சிறந்த பணியை செய்ய காத்திருக்கிறார்கள் என்கிற அந்த அடிப்படையில் அண்ணன் மனோகரன் அவர்கள் இந்த சிறப்பான கல்வி பணியை மேற்கொண்டிருப்பது போற்றுதலுக்குரியது. அவருக்கு உற்ற துணையாக இருக்கிற அவருடைய பங்குதாரர்கள் உள்ளிட்ட அவருக்கு உற்ற துணையாக இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் சுறுசுறுப்பானவர், சோர்வடைந்து நான் பார்த்ததில்லை, விரக்தியாக பேசி நான் பார்த்ததில்லை, பிறர் பற்றி குறை கூறி நான் பார்த்ததில்லை இதுவரை இத்தனை ஆண்டுகள். ஒரு பிரஸ்ட்ரேஷன் என்பது அவரிடத்தில் இல்லை, அது ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட். பொதுவாக பொது வாழ்க்கையிலே இருப்பவர்கள் இது போல பணிகளை செய்யக்கூடியவர்கள் அடிக்கடி விரக்தி அடைவது உண்டு. என்ன இதனால என்ன ஒன்றும் யூஸ் இல்லை, ஒன்றும் இன்கம் இல்லை, அரசாங்கத்துடைய பாலிசி இப்படி இருக்கு, அதனால எங்களுக்கு வந்து இதனால ஒன்றும் லாபம் இல்லை. பல கல்வி தந்தைகளிடம் இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட், கருத்துக்களை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்த பதினைந்து ஆண்டுகளில் அவரிடம் நான் பேசிய பொழுதுகளில் அவர் ஒரு முறை கூட ஒரு நெகட்டிவ் டோன் அவரிடத்தில் இருந்தது, ஒரு எதிர்மறையான ஒரு தொனி வெளிப்பட்டது. இதுதான் வெற்றிக்கு அடிப்படை. தோல்வி என்பது மனிதனின் வாழ்வில் எது என்றால் செயல்படாமல் இருப்பதுதான் தோல்வி. செயல்படுவதால் ஏற்படுகிற பின்னடைவு தோல்வி இல்லை. வாய்ப்பை இழப்பது தோல்வி இல்லை. முயற்சிக்காமல் இருப்பதும் செயல்படாமல் இருப்பதும் தான் உண்மையான தோல்வி. இவர் எப்போதும் ஆண்டுக்காண்டு ஒன்றை பெருக்கிக் கொண்டே போகிறார். மல்டிபிளிகேஷன். அதற்கு என்ன காரணம்? அவரிடத்திலே மேலோங்கி இருக்கிற பாசிட்டிவ் ஆட்டிடியூடு தான், ஒரு நேர்மறையான அணுகுமுறை தான், நேர்மறையான சிந்தனை தான் ஊக்கத்தை தரும். எவ்வளவுதான் வெளியிலிருந்து ஒரு ஆள் வந்து மோட்டிவேஷன் பண்ணாலும் செல்ஃப் கான்பிடன்ஸ் இல்லாதவர்களால் சாதிக்க முடியாது. பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இல்லாதவர்களால் சாதிக்க முடியாது. ஒருத்தர் வந்து பேசி ஊக்கம் கொடுத்து அவர் அதிலிருந்து மீண்டு வந்துடுவார், கவுன்சிலிங் கொடுத்து ஒருவரை மீட்டு விட முடியும் என்றால் வாய்ப்பில்லை. பாசிட்டிவ் ஆட்டிடியூடு என்பது ரொம்ப முக்கியமானது. அது இருந்தால் யாருமே மோட்டிவேஷன் செய்ய வேண்டிய தேவையில்லை, அது தேவையே கிடையாது. பிரஸ்ட்ரேஷன் வராது, ஃபேட்டிக்னஸ் ஒரு சோர்வு வராது. அப்படிப்பட்ட ஒரு தன்னூக்கம் கொண்டவர் அந்த மனோகரன் அவர்கள். அவர் இன்னும் சாதிப்பார். இதை அவர் தொண்டுள்ளத்தோடு செய்து கொண்டிருக்கிறார். ஏராளமான பிள்ளைகள் கட்டணம் இல்லாமலேயே இங்கு படிக்கிறார்கள். அப்படிப்பட்ட நற்செயல்களையும் நற்பணிகளையும் அவர் ஆற்றி வருகிறார். அவருக்கு எனது நெஞ்சார்ந்த பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.